ஜனாதிபதி anura போட்ட புதிய திட்டம். பராக்கிரம சமுத்திரத்தில் பாய்ந்த அமைச்சர். மக்களோடு மக்களாக anura கட்சி அமைச்சர் நிகழ்த்திய சம்பவம் பெரும் வரவேற்பை பெறும் cleansrilanka. சிஐடி விசாரணையில் முன்னிலையான மஹிந்தவின் மகன் யோசித ராஜபக்ச சுமார் இரண்டு மணித்தியாலம் நீடித்த விசாரணை. உரிமம் தொடர்பாக வழங்கப்பட்ட வாக்குமூலம். பசில் ராஜபக்சவின் அமெரிக்க சொத்து விசாரணையை anura அரசு விசாரித்தால் மேலும் தகவல்களை வழங்குவேன். மஹிந்த மகனை அடுத்து எஃப்சிசிஐடியில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அடுத்த முக்கிய அரசியல் புள்ளி. மீண்டும் சீனாவில் வேகமாக பரவும் புதிய வைரஸ் அச்சத்தில் உலக நாடுகள். பரவும் வைரஸ் தொடர்பில் அவதானம் செலுத்திய இலங்கை. வாகனங்களை இடைமறித்த போலீசார், அகற்றப்பட்ட பாகங்கள். பன்னிரண்டு பஸ்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். நாடு பூராக anura அரசால் அமுல்படுத்தப்படும் cleansrilanka திட்டம். அடுத்தடுத்து தொலைபேசி ஊடாக அடுக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள். முன்னாள் அமைச்சரின் சகோதரருக்கு ஏற்பட்டுள்ள இறுகும் சிக்கல் நிலை. ஏடிஎம் அட்டையுடன் தனியார் வகுப்பிற்கு சென்ற மாணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இணையப் போகிறார்களா ரணில் சஜித் கட்சிகள்? மிக விரைவில் சங்கமம். இருதரப்பு பேச்சுக்கள் ஆரம்பம். அரசியல் வட்டாரங்களில் கசிந்த தகவல். இலங்கையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக செய்தி வெளியிட்ட வெளிநாட்டு பத்திரிகை. தெரிவிக்கப்பட்ட முக்கிய விடயங்கள். சிறுவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதற்கு பயன்படுத்த முடியாது, anura அரசால் வெளியிடப்பட்ட அறிவிப்பு. உலகை உலுக்கிய corona தோற்றம் குறித்த விடயங்களை சமர்ப்பிக்க வேண்டும், கிடுக்குப்பிடியில் மாட்டிய சீனா, உலக சுகாதார நிறுவனம் வலியுறுத்து. cleansrilanka என்ற வேலை திட்டத்துடன் இணைந்த வகையில் பொலனறுவை பராக்கிரம சமுத்திரத்தில் வேகமாக பெருகி வரும் நீர்வாழ் தாவரங்களை அகற்றும் சிரமதானம் இடம்பெற்றது. இதன்போது வீடமைப்பு பிரதி அமைச்சரும் பொலனறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான டி பி சரத் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான சுனில் ரத்னசிறி, பத்மசிறி பண்டார மற்றும் மாவட்ட செயலாளர் சுஜந்த ஏக்கநாயக்க உள்ளிட்ட வடிகாலமைப்பு திணைக்களத்தின் அதிகாரிகள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் பொதுமக்களோடு மக்களாக சமுத்திரத்தில் இறங்கி துப்புரவு பணியில் ஈடுபட்ட விடயமானது வலைத்தளங்களில் பெரும் பாராட்டை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித ராஜபக்ச நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக யோசித ராஜபக்சவுக்கு அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்தது. இதேவேளை நிதி குற்றவியல் புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச நேற்று குறித்த திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசிதவுக்கு அண்மையில் திணைக்களம் விடுத்துள்ள அறிவித்தலுக்கமைய கதிர்காம பகுதியில் உள்ள அரச காணியின் உரிமை தொடர்பாக வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக நேற்று நேற்று ஆஜராகுமாறு யோசித ராஜபக்சவுக்கு அறிவிக்கப்பட்டது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முன்னாள் பிரதம பாதுகாப்பு அதிகாரியான மேஜர் நெவில் வன்னியராட்சியிடம் கடந்த வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுமார் நான்கு மணத்தியாலங்கள் வாக்குமூலம் பெற்றிருந்தனர். இதேவேளை முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் நேற்று நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடு செய்ய அவர் திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் பாரிய அளவிலான சொத்துக்கள் உள்ளன. அவை தொடர்பில் அரசாங்கம் உரிய விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் மேலும் தகவல்களை வழங்க தயாராக இருப்பதாக விமல் வீரவன்ச தெரிவித்தார். அமெரிக்காவில் உள்ள பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து கடந்த காலத்தில் விமல் வீரவன்ச வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பிலேயே குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று அவரிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றிருந்தனர். corona வைரஸின் பின் சுமார் ஐந்து வருடங்களுக்கு பிறகு சீனாவில் பல வைரஸ்கள் பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் எனப்படும் ஒரு வைரஸ் நிலை பரவலாக இருப்பதாகவும் அவர்களில் கோவிட் பத்தொன்பது தொற்றுக்குள்ளானவர்களும் இருப்பதாகவும் வெளிநாட்டு ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இன்ஃபுளுவன்சா வைரஸ்கள் பரவி வருகிறதெனவும் சீனாவில் பல வைரஸ்களின் தாக்கம் வேகமாக பரவி வருவதாகவும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனை H M P V virus என ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளதுடன் corona தொற்று போன்ற அறிகுறிகளை காட்டுவதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு சீனாவில் அவசரகால சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சீனாவில் இந்த வைரஸ்கள் வேகமாக பரவி வருவதால் மருத்துவமனைகள் நோயாளர்களால் நிரம்பி வழிவதாகவும் கூறப்படுகிறது. எனினும் இது தொடர்பில் இதுவரை அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகவில்லை. இந்நிலையில் சீனாவில் பரவி வரும் கூறப்படும் புதிய வைரஸ் தொடர்பில் அவதானம் செலுத்தி வருவதாக இலங்கை தொற்று நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை நேற்று அறிந்து கொண்டதாகவும் அதற்கான ஆய்வின் பின்னர் ஊடகங்களுக்கு தகவல் வழங்க உள்ளதாகவும் இலங்கை தொற்று நோய் தடுப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. cleansrilanka திட்டத்திற்கிணையாக வீதி போக்குவரத்து கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் நாடு பூராகவும் இடம்பெற்று வரும் நிலையில் பயணிகளுக்கு ஆபத்தை உண்டு பண்ணும் வகையில் ஆபத்தான உதிரி பாகங்கள் பொருத்தப்பட்ட பன்னிரண்டு பஸ்களுக்கு எதிரான வழக்கு தாக்கலை ஹட்டன் பிரதேச மோட்டார் வாகன போலீஸ் பிரிவு முன்னெடுத்துள்ளனர். ஹட்டனிலிருந்து நீண்ட தூர பயணங்களை முன்னெடுக்கும் பஸ்களிலேயே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பன்னிரண்டு பஸ்களிலிருந்து இவ்வுதிரி பாகங்கள் நீக்கப்பட்டுள்ளன. அத்துடன் களுத்துறை வடக்கு போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இவ்வாறான உதிரி பாகங்கள் பொருத்தப்பட்ட ஒரு வேனும் மூன்று முச்சக்கர வண்டிகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை களுத்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசார நாணயக்கார மேற்கொண்ட நிதி மோசடி தொடர்பில் இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிதி மோசடி தொடர்பில் பலரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி முறைப்பாடுகளுக்காக வழங்கப்பட்டுள்ள விசேட தொலைபேசி இலக்கத்தினூடாக அதிக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய முப்பது லட்சம் ரூபாய் மோசடி தொடர்பில் கம்பகா பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனியார் வகுப்பொன்றிற்கு வந்த மாணவனை கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயை கொள்ளையடித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் காருடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கஹட்டகஸ்திகிலிய பிரதேசத்திலிருந்து அனுராதபுரத்திற்கு தனியார் வகுப்பிற்கு வந்த மாணவனிடமிருந்தே கொள்ளையர்கள் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தனியார் வகுப்புகள் முடிந்ததும் அனுராதபுரம் புதிய நகரில் பஸ்ஸுக்காக காத்திருந்த பதினெட்டு வயதுடைய மாணவன் அருகில் கார் ஒன்று வந்து நின்றுள்ளது. அதிலிருந்த நான்கு பேர் கத்தியை காட்டி மாணவனை காருக்குள் பலவந்தமாக ஏற்றிக்கொண்டு ஆள் நடமாட்டமற்ற இடத்திற்கு சென்றுள்ளனர். அவரிடமிருந்த இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை அபகரித்ததுடன் வங்கியின் அட்டையை கைப்பற்றியுள்ளனர். அதன் பின்னர் வங்கி தன்னியக்க இயந்திரம் இருக்கும் இடத்திற்கு சென்றவர்கள் அந்த மாணவனை அச்சுறுத்தி ரகசிய இலக்கத்தை கேட்டு வங்கி அட்டையிலிருந்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொண்டு மாணவனை சிறிது தூரத்தில் இறக்கிவிட்டு காருடன் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சு அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளது என அரசியல் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகிறது. இரு தரப்பினரையும் இணைப்பதற்கு இதற்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுக்கள் தோல்வியடைந்துள்ள நிலையில் இதுவே கடைசி முயற்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அறியப்படுகிறது. பேச்சு வெற்றியளிக்கும் பட்சத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கும் அவ்வாறு இல்லையேல் தனித்தனி வழியில் செல்வதற்கும் இரு தரப்புகளும் அவதானம் செலுத்தியுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிகரித்துள்ளதால் இந்த கோரிக்கையை நிராகரிக்க முடியாத நிலை சஜித் பிரேமதாசாவுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே இருதரப்பு இணைவுக்குரிய சாத்தியம் அதிகமாக உள்ளதெனவும் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக இங்கிலாந்து சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தின் மிரர் செய்தித்தாள் இந்த செய்தியை பிரசுரித்துள்ளது. பிரபலமான சுற்றுலா தலங்களை பயங்கரவாத குழுக்கள் குறிவைக்க வாய்ப்புள்ளதாக வெளியுறவு அலுவல்கள் தமது பயண ஆலோசனையில் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இலங்கை செல்லும் இங்கிலாந்து நாட்டவர்கள் நெரிசலான பொது இடங்களை தவிர்த்து தங்கள் சுற்றுப்புறங்களில் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். உலகளாவில் இங்கிலாந்தின் நலன்களையும் அதன் மக்களையும் பாதிக்கும் பயங்கரவாத தாக்குதல் அச்சுறுத்தல்கள் அதிகமாக உள்ளதாக தெரிவித்துள்ள இங்கிலாந்தின் வெளியுறவு அலுவலகம் உலக நாடுகளுக்கு செல்லும் தமது நாட்டவர்களையும் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் வெளிநாடுகளில் இருக்கும் போது பயங்கரவாதத்தால் ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்கான உள்ளூர் ஊடக அறிக்கைகளை அறிந்து வைத்திருக்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் வெளியுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையில் உணவுப் பொருட்களின் விளம்பரங்களில் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறார்கள் இடம்பெறுவதை தடை செய்து வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலை சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிசவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் விண்கல் மழை வானில் இரவு நேரத்தில் தென்படும் என விண்வெளி விஞ்ஞானம் மற்றும் பொறியியல் விரிவுரையாளர் கிகான் வீரசேகர தெரிவித்துள்ளார். அதன்படி வடகிழக்கு வானில் அதிகாலை ஐந்து மணி வரை இந்த விண்கல் மழையை வெற்று கண்களால் இலங்கையர்கள் தெளிவாக காண முடியும் எனவும் இந்த விண்கல் மழையை எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி வரை அவதானிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் வுகான் நகரில் கோவிட் தொற்று நோய் பரவ ஆரம்பித்து ஐந்து வருடங்கள் நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் அதன் தோற்றம் குறித்த தரவுகளை பகிர்ந்து கொள்ளுமாறு உலக சுகாதார நிறுவனம் சீனாவை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் நாடுகளுக்கு இடையே வெளிப்படைத்தன்மை, பகிர்வு மற்றும் ஒத்துழைப்பு இல்லாமல் எதிர்கால தொற்று நோய்களுக்கு உலகத்தால் போதுமான தயார் நிலையை உருவாக்க முடியாதென்றும் பல விஞ்ஞானிகள் கோவிட் வைரஸானது விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு இயற்கையாகவே பரவியதாக நினைக்கிறார்கள். ஆனால் அது வுகானில் உள்ள ஓர் ஆய்வகத்திலிருந்து வெளிப்பட்டதாக சில சந்தேகங்கள் தொடர்கின்றன. இதற்கிடையில் உலக சுகாதார மையத்தின் புதிய கோரிக்கைக்கு சீனா இன்னும் பதிலளிக்கவில்லை. தகவலின்படி சீனாவின் வுகான் ஆய்வகத்திலிருந்து வைரஸ் தொற்று பரவிய செய்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வெளியானது. இந்நிலையில் பாரிய அழிவுகளை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கோவிட்டிலிருந்து உலகம் விடுபட்ட செய்தியை உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டது. அத்துடன் உலக சுகாதார மையத்தின் இயக்குநரின் தகவலின்படி கோவிட்டினால் குறைந்தது ஏழு மில்லியன் மக்கள் இறந்துள்ளனர் என தெரியப்படும் வேளையில் என்றாலும் உண்மையான எண்ணிக்கை இருபது மில்லியனுக்கு அதிகமாகும் எனவும் அதிகாரப்பூர்வ மதிப்பீட்டை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி anura போட்ட புதிய திட்டம், பராக்கிரம சமுத்திரத்தில் பாய்ந்த அமைச்சர், மக்களோடு மக்களாக anura கட்சி அமைச்சர் நிகழ்த்திய சம்பவம் பெரும் வரவேற்பை பெறும் cleansrilanka. சிஐடி விசாரணையில் முன்னிலையான மஹிந்தவின் மகன் யோசித ராஜபக்ச சுமார் இரண்டு மணித்தியாலம் நீடித்த விசாரணை, உரிமம் தொடர்பாக வழங்கப்பட்ட வாக்குமூலம். பசில் ராஜபக்சவின் அமெரிக்க சொத்து விசாரணையை anura அரசு விசாரித்தால் மேலும் தகவல்களை வழங்குவேன். மஹிந்த மகனை அடுத்து எஃப்சிசிஐடியில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அடுத்த முக்கிய அரசியல் புள்ளி. மீண்டும் சீனாவில் வேகமாக பரவும் புதிய வைரஸ், அச்சத்தில் உலக நாடுகள். பரவும் வைரஸ் தொடர்பில் அவதானம் செலுத்திய இலங்கை. வாகனங்களை இடைமறித்த போலீசார், அகற்றப்பட்ட பாகங்கள், பன்னிரண்டு பஸ்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். நாடு பூராக anura அரசால் அமுல்படுத்தப்படும் cleansrilanka திட்டம். அடுத்தடுத்து தொலைபேசி ஊடாக அடுக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள், முன்னாள் அமைச்சரின் சகோதரருக்கு ஏற்பட்டுள்ள இறுகும் சிக்கல் நிலை. ஏடிஎம் அட்டையுடன் தனியார் வகுப்பிற்கு சென்ற மாணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி.
இணையப் போகிறார்களா ரணில் சஜித் கட்சிகள்? மிக விரைவில் சங்கமம், இருதரப்பு பேச்சுக்கள் ஆரம்பம், அரசியல் வட்டாரங்களில் கசிந்த தகவல். இலங்கையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக செய்தி வெளியிட்ட வெளிநாட்டு பத்திரிகை, தெரிவிக்கப்பட்ட முக்கிய விடயங்கள். சிறுவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதற்கு பயன்படுத்த முடியாது, anura அரசால் வெளியிடப்பட்ட அறிவிப்பு. உலகை உலுக்கிய corona தோற்றம் குறித்த விடயங்களை சமர்ப்பிக்க வேண்டும், கிடுக்குப்பிடியில் மாட்டிய சீனா, உலக சுகாதார நிறுவனம் வலியுறுத்து.